ஏய், என்ன பெத்த ஆத்தா நீ எங்க தான் போன? அட நான் பெத்த மவனே நான் ஊரு மேல போனேன். அடி என்ன பெத்த ஆத்தா நீ எங்க தான் போன? ஓல்டிங் ஓல்டிங் ஓல்டிங். அம்மா என்ன பெத்த அம்மா தானே? அம்மா அதோ வந்து பத்தியா அந்த சாமி. சைலன்ஸ். ஓகேவா? அதே அம்மா பரவாயில்ல பாப்பா, நல்லா ஆடுறீங்க பாடுறீங்க. அப்படியே மூணு பேரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வராதீங்கம்மா, கரெக்டா வைக்க முடியாது. அப்படியா? பரவாயில்ல பாப்பா, நல்லா தான் ஆடுறீங்க, நல்லா தான் பாடுறீங்க. அப்படியே நான் உங்களை ஒரு கேள்வி கேட்பேனா? ஆமா கேள்வி கேட்பேன். ஏன் கையில வச்சு? ஆமா நல்லா தான் கேக்குறேன். சரி குடு. ஏய், அது அவசரம் வேணும். இல்ல இல்ல அது வேணாம்.
அது பருத்தி முட்டை
பரவாயில்ல பாப்பா, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. அப்படியே தலைவரே, அந்த ஜெனரேட்டர் வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணு.
அதுக்கப்புறம் கடையை முன்னும்.
பாப்பா உன்னை நல்லா தூக்கி பாடுங்க. பரவாயில்லம்மா, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு மட்டும் நீங்க சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா, அந்த கேள்வி மட்டும் நீங்க
நிசாந்தா
உயிர் கொடுத்து கத்துறாங்க.
என்கிட்ட இல்ல. இல்ல. அது நீ இப்படியே நில்லு தாண்டி.
பரவாயில்ல பாப்பா, அந்த கேள்விக்கு மட்டும் சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களா, அப்படியே எங்க அப்பனுக்கு பஸ் பாரு கொடுத்து உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சுறேன். அதே உங்க அம்மால மூணு பேரும் தப்பா பதில் சொல்லிட்டீங்க. அப்படியே நீங்க வந்து நீங்க எங்க அப்பனை வந்து உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடறேன்.
டேய்
ஆமா அனுப்பி வச்சிடறேன். அதே தப்பா பதில் சொல்லிட்டீங்கன்னா கவலையே படாதீங்க. இந்த வந்து நாகலாம்பட்டில திருநாவுக்கரசு இருக்கிறார் எங்க அண்ணன்.
யாரா?
ஏகே பட்டி செவன கையில
ஏய், விளக்கு விளக்கு பிடிக்கிறோம், விளக்கு பிடிக்கிறோம்,
அதோ அதோ நிக்கிறாரு பாத்தியா இல்லையா? ஆம்பளை சிங்கம்.
விளக்கு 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 பிடிக்கிறோம் தானே, விளக்கு பிடிக்கிறோம்.
இதோ பாரு, நல்லா அருமையா விளக்கு பிடிக்கிற, நல்லா தெரியுதா?
ஆமா,
அப்படியே சும்மா அருமையான அப்படியே பளிச்சுன்னு காட்டுறாரு பாரு.
அதுக்கேப்பா விளக்கு பிடிக்கணும்.
ஆமா தலைவரே, திருநாவுக்கரசு தலைவரே, வணக்கம். வா உள்ள வா.
ஆ போ போ தலைவரே.
ஆஹா, பேஸ் போடலாம் போடல, பேஸ் போடலாம் போடல.
சிங்கம் தலை இறங்கிருச்சு. பரவாயில்ல பாப்பா, நான் நான் கூப்பிட போனா போதும். பரவாயில்ல பாப்பா, மூணு மூணு தடவை கூட்டினா எத்தனைமா வரும்?
நீ எம்மா அடிச்சாலும் சரி, அந்த படுற ஒண்ணு பண்ண மாட்டான், நான் தான் பண்ணணும். தல அவனை கூட அவன் ஒருத்தன் பாரு,
அம்மாலாடி.
உன்னை பார்த்து உன்னை பார்த்து கேட்கணுமா?
அவன் பக்கத்துல.
பாப்பா பாப்பா மூணு மூணு தடவை கூட்டினா எத்தனை வரும்?
ஒன்பதுடா, ஒன்பது.
மூணு மூணு தடவை கூட்டினா எத்தனை வரும்?
இவரங்க ஏய் டிசே
அதாவது
ஒன்பதுன்ற நீ ஏன்டா கப்படிக்கிற?
தல உன் ஃபோன் வீடியோ மட்டும் எடு.
நம்ம அது செட் ஆகணும்.
விட்டு வீடியோ எடுக்கிறியா?
ஆ கூட எடுப்பான் நல்லா விட்டு விட்டு கூட எடுப்பான்.
பரவாயில்ல பாப்பா, மூணு மூணு தடவை கூட்டினா பத்து தான் வரும்னு நான் சொல்றேன்.
விட்டு விட்டுல எடுக்காத.
கூட அவன் எடுப்பானா?
இரு, எங்கள் ஆளை கூப்பிட்டு அவனே எடுப்பான்.
எனக்கு கத்து கொடுத்தது வந்து டீச்சரு.
அவர் வாங்க பாக்கட்டும். பாருங்க, சரியான கணக்கு பசங்க கூட என்ன சொல்லி
இதை கொஞ்சம் வீடியோ எடுப்பான். அப்படியே அப்படியே நின்று வீடியோ எடு.
பாப்பா
என்ன எங்க எதுங்க வீடியோ?
சைலண்ட்.
தல என்னதா என்ன சொன்னா ஒண்ணும் புரியல.
மூணு தடவை கூட்டினா நம்மள பத்து தான் வரும் நான் சொல்றேன்.
இதை கட் பண்ணுற.
ஆ.